Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதோட ஃபேஸிங் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 சென்ட் தான். ஸோ 2 சென்ட்டுக்கு கம்மியான லேண்டு. ஸோ அந்த லேண்ட்லேயே வந்து நம்ம 2 BHK வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். பார்க்கிங்கோட டைமென்ஷன் இதோட 6 அடி 6 இன்ச்சுக்கு, இந்த சைடு டைமென்ஷன் 13 அடி 4 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு டாக் லெக் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்படி ஏறி திரும்ப இந்த மாதிரி ஏற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கடியில் ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டோட சைஸ் வந்து 6 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் கொஞ்சம் பெரிய ஹால் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து 12 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதே இந்த சைடு வந்து 15 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இங்கே வந்து டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து நமக்கு காமன் டாய்லெட் தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அட்டாச்சு டாய்லெட் வந்து எங்கேயுமே வந்து பிளான் பண்ணல. ஸோ காமன் டாய்லெட்டோட சைஸு வந்து 8 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங். இந்த ஓப்பனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து 8 அடி 11 இன்ச்சு இருக்க மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த சைடு டைமென்ஷன் வந்து 7 அடி இருக்கிற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து 2 பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமில் இதுதான் வந்து நமக்கு மாஸ்டர் பெட்ரூம். ஏன்னா வந்து இங்கே தான் வந்து சவுத் வெஸ்ட்டில் வருது. ஸோ சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் எப்போவுமே வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதனால் சவுத் வெஸ்ட் கார்னரில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து 13 அடி 5 இன்ச்சுக்கு 10 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இங்கே ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த செகண்டரி பெட்ரூமோட சைஸு வந்து 10 அடி 6 இன்ச்சுக்கு 10 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் நமக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ 36 அடி இந்த வந்து நீளமும் அகலம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 26 அடி தான் இருக்குது. ஸோ அதனால தான் 800 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதுக்கு விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதாவது கிச்சனுக்கு நேர் ஆப்போசிட்டில் வர மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாய்லெட்டுக்கு இங்கே வந்து ஒரு வெண்டிலேட்டரும், பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்லேயே ஒரு 2 BHK east facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.